ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. சகடம் வண்டி, சக்கரவர்த்தி பேரரசன், சயனம் படுத்தல், சாயை நிழல், சாமரம் கவரி, சாந்தம் அமைதி. சாற்று சாற்று முறை, சாத்துப்படி சந்தனம், சாற்றமுது ரசம், சார்தூலம் புளி, சார்ங்கம் பகவானின் கையில் இருக்கும் வில், சிரஸ் தலை, சிரம் வெகுகாலம், சிகை முடி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.